மழையில பிரசாதும் ரமேஷும் நனைஞ்சுக்கிட்டே வயல்வெளியில இருந்து வீட்டுக்கு நடந்து போனாங்க.
அப்பா, மழை ரொம்ப அதிகமா பெய்யுதுப்பா. ஏதாவது மரத்தடியில போய் நிக்கலாமா? வேண்டாம்ப்பா, எப்படியோ நனைஞ்சு போயிட்டோம், வீட்டுக்கு போயிடலாம். இப்படி மழை வரும்போது மரத்தடியில போய் நிக்கிறது முட்டாள்தனம். மரத்தடியில இடிஞ்சு விழ ரெடியா இருக்க வீட்டுக்கிட்டலாம் நம்ம நிக்க கூடாது, ஒதுங்கவும் கூடாது. அது எவ்வளவு பெரிய ஆபத்து தெரியுமா? சரிங்கப்பா, எங்கேயும் நிக்க வேண்டாம். நீங்க சொன்ன மாதிரி முழுசா நம்ம நனைஞ்சு போயிட்டோம் இல்லையா, அப்படியே வீட்டுக்கும் போயிடலாம். மழை கம்மியா பெஞ்சாலும் இதை விட அதிகமா பெஞ்சாலும் இப்படியே மழையில நனைஞ்சுக்கிட்டே வீட்டுக்கு போயிடுவோம். இப்ப நானும் அது தானடா சொன்னேன். நான் என்ன வேற எதையாவதா சொன்னேன்? வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா chicken 65 செய்ய சொல்லி கேப்போம். சரிங்கப்பா, அம்மா கிட்டே Anamika கிட்டே நீங்க தான் சொல்லணும். ஆ, நானே சொல்றேன்டா, வா போலாம்.
அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வீடு வரைக்கும் போனாங்க. வீட்ல மருமக Anamika கொடைய எடுத்துக்கிட்டு வெளியில வந்தா. அப்போ மாமியார் சாரதா வந்து, வெளியில இவ்ளோ மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, கொடைய எடுத்துக்கிட்டு எங்கம்மா போய்கிட்டு இருக்க? கொடைய எடுத்துக்கிட்டு நிலம் வரைக்கும் போயிட்டு வர அத்த. உனக்கு அறிவு இருக்கா? இவ்ளோ மழை பெய்யுது, இடி இடிக்குது, கொடைய எடுத்துக்கிட்டு வயல்வெளிக்கு போறேன்னு போய்கிட்டு இருக்கியே. ஐயோ அத்த, நான் கொடைய எடுத்துக்கிட்டு நிலத்து வரைக்கும் போறேன்னு சொன்னது நான் அங்க போய் வேலை செய்யறதுக்காக இல்ல, அவரும் மாமாவும் மழையில நனைஞ்சிட்டு இருப்பாங்கல்ல, போய் கூட்டிட்டு வர்றதுக்காக. ஓஹோ, இப்ப நீ போய் முழுசா நனைஞ்சு போன அப்பா புள்ளகிட்ட கொடைய கொடுத்துட்டு நீ நனைஞ்சுக்கிட்டே வீட்டுக்கு வர போறியா? ஆமா அத்த, நல்ல ஐடியா அத்த. இதுக்கு தாண்டி உன்கிட்ட நான் அறிவு இருக்கான்னு கேக்கறது. அத்த கத்தாத, அவங்க எப்படியும் முழுசா நனைஞ்சு போய் தான் வீட்டுக்கு வந்துட்டு இருப்பாங்க. இப்ப நீ கொடைய எடுத்துக்கிட்டு எதிர்ல போய் முழுசா நனைஞ்சவங்க கிட்ட கொடைய கொடுத்துட்டு நீயும் நனைஞ்சு போய் வர போறியா? அறிவு இருக்கவன் செய்வானா? நீயே சொல்லு. நான் என்ன செஞ்சாலும் உங்களுக்கு பிடிக்காதுல்ல அத்த? நீ என்ன செஞ்சாலும் ஒருத்தவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி செய்ய மாட்டல, அதனாலதான் நீ எந்த வேலை செஞ்சாலும் அது எனக்கு திருப்தி படல. என்ன அத்தை இது, நான் சிக்கன் செஞ்சா அடடா மருமகளே, சிக்கன்ல நீ என்ன செஞ்சாலும் நல்லா இருக்கே, நீ எங்க கத்துக்கிட்ட இதெல்லாம்? உன்னை பாராட்டவே முடியல, வார்த்தையே கிடைக்கலன்னுவீங்க. ஓ அதுவா, நல்லா இல்லன்னு முகத்துக்கு நேரா சொல்ற பழக்கம் எனக்கு இல்ல, அதனாலதான் இப்படி சொல்றேன். ஆனா அப்பாவும் புள்ளையும் நீ செஞ்சு கொடுத்த சிக்கன் சாப்பாடையெல்லாம் சுமாரா இருக்குன்னு சொல்லி எவ்ளோ வருத்தப்பட்டாங்கன்னு உனக்கு தெரியுமா? எனக்கு தான் தெரியும் அப்படின்னு மாமியார் சாரதா சொன்னதும் மருமக முகம் மாறி போச்சு. அத பார்த்து சாரதா சிரிச்சிட்டு இருக்கும்போது குழந்தைங்க ஹரிஷும் பவ்யாவும் வந்தாங்க. என்னாச்சுமா, ஏன் உங்க முகம் பூசணிக்கா மாதிரி இருக்கு? நானு சிக்கன்ல செஞ்ச எதுவுமே நல்லா இல்லைன்னு சொல்லி உன்னோட பாட்டி சொல்றாங்கடா அப்படின்னு Anamika சொன்னதும் பவ்யா சாரதாவை பார்த்தா. சாரதா சிரிச்சுக்கிட்டே பவ்யாவை பார்த்து கண்ணடிச்சாங்க. பவ்யா புரிஞ்சுக்கிட்டு, ஆமா மம்மி, பாட்டி சொல்றது 100க்கு 100 உண்மை. நீ ஒரு தடவை chicken 65 செஞ்சல்ல, நல்லாவே இல்ல. ஃப்ரெண்ட்ஸுக்காக அந்த சிக்கன் 65 நான் ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போனேன் தெரியுமா? அவங்க சாப்பிட்டு இது எதுவும் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்ப ஏண்டி அது சொல்லல, இப்ப வந்து சொல்லிக்கிட்டு இருக்க? அந்த நேரத்துல நாங்களும் நல்லா இல்லைன்னு சொன்னா நீ வருத்தப்படுவேன்னு சொல்லி நாங்க எதுவும் சொல்லல மம்மி. இப்ப எப்படியோ பாட்டி சொல்லிட்டாங்கல்ல, அதனால நான் கூட அதை சொல்லலாம்னு நினைச்சேன். எனக்கு தெரியும்டி, நீ உன் பாட்டி கிட்ட சேர்ந்து கிண்டல் பண்ற. chicken 65 செஞ்சு தாங்கன்னு என்ன கேப்பீங்கல்ல, அப்ப வச்சுக்கிறவங்க எல்லாரையும். மம்மி, நீங்க ஒன்னும் ஃபீல் பண்ணாதீங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு இருக்கேன். நீங்க செய்யற எந்த சிக்கன் வெரைட்டியா இருந்தாலும் சூப்பரா இருக்கும் தெரியுமா? என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட சூப்பரா இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. எனக்கு தெரியும்டா, இந்த அம்மா மனச புரிஞ்சுக்கிட்ட ஒரே ஆள் நீ மட்டும்தான். இந்த தடவை chicken 65 செய்யும்போது உனக்கு மட்டும் நான் நிறைய தரேன். சரி மருமகளே, அதை நீ chicken 65 செய்யும்போது பாத்துக்கலாம். ஆனா இப்போ உன் புருஷனும் மாமனாரும் மழையில நனைஞ்சு போய் வீட்டுக்கு வருவாங்க. போய் வெந்நீரை வச்சுட்டு சுட சுட ஏதாவது செய். அத்த, முதல்ல நான் போய் வெந்நீரை வச்சிடுறேன். அவங்க வந்து குளிச்சு முடிச்சு ஃப்ரெஷ் ஆகட்டும். அதுக்கப்புறம் அவங்க என்ன செய்ய சொல்றாங்களோ செய்யறேன், சூடா கொடுக்கறேன். சரி மருமகளே அப்படின்னு சொல்லிட்டு பேரன் ஹரிஷ் பேத்தி பவ்யாவை கூப்பிட்டுக்கிட்டு சாரதா அங்கிருந்து தன்னோட ரூமுக்கு போயிட்டாங்க. Anamika கிச்சனுக்கு போய் அடுப்புல வெந்நீரை வச்சா. ஏற்கனவே மழையில ஃபுல்லா நனைஞ்சு போயிருந்த பிரசாதும் ரமேஷும் வீட்டுக்கு வந்தாங்க.
Anamika, Anamika
அப்படின்னு ரமேஷ் கூப்பிட்டதும் கிச்சன்ல இருந்து Anamika ஹாலுக்கு வந்தா. முழுசா நனைஞ்சு போன பிரசாதையும் ரமேஷையும் பார்த்து, ஐயையோ முழுசா நனைஞ்சு போயிட்டீங்களா? இருங்க இருங்க, உங்களை தொடச்சுக்க ரெண்டு பேருக்கும் டவல் கொண்டு வரேன்.
மருமகளே, அதெல்லாம் இருக்கட்டும்மா, வெந்நீர் வச்சியா?
வச்சிட்டேன் மாமா.
அது கொண்டு போய் பாத்ரூம்ல வை Anamika.
சரிங்க
டே ரமேஷா, நம்ம எப்படியும் நனைஞ்சிட்டோம். மறுபடியும் வெந்நீரை கொண்டு போய் அவ நனையணுமா? அந்த வெந்நீரை நீயே வெளியில பாத்ரூம் கொண்டு வா. சரிங்கப்பா
அப்படின்னு சொல்லி கிச்சனுக்குள்ளார போனா ரமேஷ்.
இங்க பாருமா, சுட சுட chicken 65 செய்யுமா, வாய்க்கு ருசியா சாப்பிடணும் போல இருக்கு.
சரிங்க மாமா.
இந்த மழையில வெளிய போகாம வீட்ல இருக்க கோழிய வச்சு chicken 65 செய்யுமா.
கண்டிப்பா செய்யறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட வந்தா. அத்த, அவரும் மாமாவும் வந்தாச்சு. வீட்ல இருக்க கோழிய வச்சு chicken 65 செய்ய சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி போய் செய்யுமா. வீட்ல உள்ள கோழி எங்க மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கோ, அத பிடிக்கிறதுக்கு நீங்க எனக்கு உதவி செய்யணும். வாங்க.
சரி வா அப்படின்னு சொல்லி மாமியாரும் மருமகளும் கொடைய பிடிச்சிட்டு வந்தாங்க. வீட்ல தினமும் கூடைய போட்டு கவுத்து வச்சிருந்த கோழிய தேடினாங்க. அது மதில் மேல நின்னுட்டு இருந்தது. ஏண்டிமா மருமகளே, அங்க பாரு, கோழி நிக்குது, அது மதில் மேல இருக்கு, பின்னாடியே வா. சரிங்க அத்த அப்படின்னு சொல்லி சாரதா நடந்து போக Anamika பின்னாடியே கொடைய புடிச்சுக்கிட்டு நடந்து போய்கிட்டு இருந்தா. சாரதா கோழிய பிடிக்க கிட்ட போனாங்க. அப்போ அந்த கோழி பறந்து Anamika வோட கொடை மேல வந்து உட்கார்ந்தது. அத்த, கோழி எகிரி வந்து கொடை மேல நிக்குதே, இப்ப என்ன பண்றது? பொறுமையா அந்த கொடைய கீழே இறக்கு அப்படின்னு சாரதா சொன்னதும் Anamika மெதுவா கொடைய கீழே இறக்குனா. மாமியார் மருமக ரெண்டு பேருமே மழையில நனைஞ்சாங்க. கொடையில இருந்த கோழிய பார்த்து, நீ ஆடாம அசையாம அப்படியே இருமா அப்படின்னு சாரதா அந்த கோழிய பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அப்போ மறுபடியும் கோழி பறந்து போய் இந்த தடவை சாரதாவோட தலை மேல உட்கார்ந்தது. உட்கார்ந்த உடனேயே கக்காவும் போயிடுச்சு. சாரதா திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்து Anamika சிரிச்சுக்கிட்டு இருந்தா. மாமியார் கோபப்பட்டு, சிரிச்சது போதும், முதல்ல அந்த கோழிய புடிப்போம். சரிங்க அத்தை அப்படின்னு Anamika கொடைய தூக்கி போட்டுட்டு கோழிய பிடிக்க போனா. கோழி அங்கிருந்து பறந்து போய் கீழே விழுந்தது. மாமியாரும் மருமகளும் கோழிய பாத்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த கோழி பறந்து போய் ரோடுக்கு போயிடுச்சு. மாமியாரும் மருமகளும் அந்த கோழிய புடிக்கிறதுக்காக வேக வேகமா அது பின்னாடியே ஓடினாங்க. ரோட்ல ஃபுல்லா தண்ணி இருந்தது. ஒரு இடத்துல கோழி நின்னு போயிடுச்சு. மாமியாரும் மருமகளும் அந்த கோழிய புடிக்க போனாங்க. அப்போ கோழி அங்கிருந்து பறந்து போய் பக்கத்துல இருந்த கல்லு மேல உட்கார்ந்தது. மாமியாரும் மருமகளும் டமால்னு அந்த குட்டை தண்ணில விழுந்தாங்க. அத பார்த்து கோழி கொக்கரக்கோன்னுச்சு. தண்ணில விழுந்த மாமியாரும் மருமகளும் எழுந்திருச்சு அந்த கோழிய பார்த்து கெஞ்சி கேட்டாங்க. சரி, என்ன புடிச்சு நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கோழி பறக்காம நின்னுச்சு. மாமியாரும் மருமகளும் கோழிய பிடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து சிக்கன் 65 தயார் பண்ணாங்க. எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து சிக்கன் 65 சந்தோஷமா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அம்மா மருமகளே, சிக்கன் 65 எவ்ளோ அருமையா இருக்கு. இந்த மழை காலத்துல ஒரு இடத்த பார்த்து இந்த சாப்பாடு செஞ்சு வித்தா, அதுவும் சூடா குடுத்தேன்னு வை, கிராக்கி எகுறும்மா.
ஆமா மாமா, சிக்கன் 65 செய்யும் போதெல்லாம் எனக்கும் இந்த யோசனை வரும். யோசிக்கிறதுக்கெல்லாம் செலவாகாதுமா, ஆனா அதை செஞ்சு விக்கணும்னா எக்கச்சக்கமா செலவாகும்.
சாரதா, 10 ரூபா செலவு பண்ணாம 100 ரூபா கைக்கு வரணும்னா எப்படி? முதல்ல நாம செலவு பண்ணணும், அதுக்கு அப்புறமா சம்பாரிக்கணும்.
ஆமாங்க. அப்புறம் எதுக்கு அத்தை யோசிச்சுக்கிட்டு, பணத்தை கொடுங்க, சிக்கன் 65 செஞ்சு வைக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறேன். நானும் கூட வர மருமகளே, உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, எல்லாத்தையும் பக்கத்துல இருந்து வாங்கி தரேன். சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அந்த வேளைக்கு எல்லாரும் சிக்கன் 65 சாப்பிட்டாங்க. வீட்ல இருந்த எல்லாரும் Anamika செஞ்ச சிக்கன் 65 பாராட்டிக்கிட்டே இருந்தாங்க.
2 நாள் போனதுக்கு அப்புறமா மழையில மருமக Anamika ஒரு இடத்துல சிக்கன் 65 சுட சுட வண்டியில போட்டு எல்லாருக்கும் வித்துக்கிட்டு இருந்தா. அத்த, எனக்கு உங்களோட உதவி வேணும் அத்த. என் ஒருத்தியால மட்டும் இந்த சிக்கன் 65 செஞ்சு விக்கிறதெல்லாம் சாத்தியமே இல்ல. கண்டிப்பா செய்யற மருமகளே அப்படின்னு சாரதா Anamika க்கு இந்த சிக்கன் 65 செஞ்சு விக்கிறதுக்கு உதவி செஞ்சாங்க. Anamika தனக்கு தெரிஞ்ச மாதிரி டேஸ்டியா இருக்கணும்னு, மக்களை கவர்ந்து இழுக்கணும்னு சிக்கன் 65வே வெரைட்டி வெரைட்டியா செஞ்சு விற்க ஆரம்பிச்சா. Anamika கிட்ட சிக்கன் 65 வாங்க வந்து போறவங்களோட எண்ணிக்கை அதிகமாச்சு. ஏன்னா அவ தயார் பண்ற சிக்கன் 65 அவ்ளோ டேஸ்டா இருந்துச்சு. மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. மழைக்காலம் வேற, சாயந்தரம் சில்லுன்னு இருக்கும்போது சுட சுட இந்த சிக்கன் 65 சாப்பிடும்போது அருமையா இருக்கும். இப்படி Anamika சிக்கன் 65 வியாபாரத்தை வெற்றியாக்குனா. மாமியாரோட உதவி மூலமா இந்த ஏழை மருமக Anamika சிக்கன் 65 வியாபாரத்தை சக்சஸ்ஃபுல்லா நடத்தி கை நிறைய சம்பாதிக்கவும் ஆரம்பிச்சா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.
மருமக Anamika முட்டைகளால நிரம்பியிருந்த வண்டிய ஓட்டிக்கிட்டு ரோட்ல போயிட்டு இருந்தப்போ மாமியார் சாரதா அந்த வண்டிக்கு பின்னாடி நின்னுக்கிட்டு கைப்பிடிய பிடிச்சுக்கிட்டு பயத்தோட
ஏண்டி மருமகளே, கொஞ்சம் மெதுவாதான் போயேன். இப்படி வேகமா போற, பின்னாடி நான் இருக்கறதையே மறந்துட்டியா என்ன?
இப்படி சத்தமா சொன்னாங்க. ஆனா வண்டி ஓட்டிட்டு இருந்த Anamikaவோட காதுல இவங்க கத்துனது விழவே இல்ல. இருந்தாலும் ட்ரக்க ரொம்ப கவனமாவும் வேகமா ஓட்டிட்டு போயிட்டு இருந்தா.
ஆஹா, காலியா இருக்கிற ரோட்ல வேகமா போனா அதுல கிடைக்கிற சந்தோஷமே தனிதான்.
இப்படி நினைச்சுக்கிட்டே வண்டிய ஓட்டிட்டு இருந்தா Anamika. பாவம் மாமியார் சாரதா பயந்துகிட்டே கம்பிய கெட்டியா பிடிச்சுக்கிட்டு
கடவுளே, இன்னிக்கு என் மருமக கையால எனக்கு சாவு நிச்சயம்னு தெரியுது. வேண்டாம்பா, இந்த லாரி கீழ விழுந்து இந்த சக்கரத்துல நசுங்கி அப்படியொரு சாவு எனக்கு வேண்டாம். பெரிய கல்லு மேல விழுந்து தல உடைஞ்சு சாகுற நிலைமையும் வேண்டாம். இந்த வேகத்த தாங்காம நெஞ்சு வலி வந்து சாகறது கூட வேண்டாம். இவ வண்டிய நிறுத்துனதும் இவள நறுக்குன்னு நாலு வார்த்தை கேட்டதுக்கு அப்புறம் என் மனசு ஆறும்ல, அப்ப என்ன எங்கேயாவது கூட்டிட்டு போயிடு கடவுளே.
இப்படி வேண்டிக்கிட்டே இருந்தாங்க சாரதா. மருமக Anamika ஒரு மளிகை கடை முன்னாடி போய் சடன் பிரேக் அடிச்சு வண்டிய நிறுத்தினா. அவ்வளவுதான், மாமியார் சாரதா காத்துல பறந்து வந்து ட்ரக்கு முன்னாடி நின்னாங்க. ட்ரக்குலேந்து Anamika இறங்கி வந்து
என்ன அத்த, நான் அப்படி பிரேக் பிடிச்சதும் நீங்க இப்படி முன்னாடி வந்து நிக்கிறீங்க? சூப்பர் அத்த.
இப்படி மாமியார் சாரதாவை பாராட்டிட்டு இருந்தப்போ சாரதா கோவத்தோட Anamikaவை திட்ட ஆரம்பிச்சாங்க. Anamika சாரதா திட்டிட்டு இருந்த வார்த்தைகளை கேட்க முடியாம கையில முட்டைகளோட ட்ரேய பிடிச்சுக்கிட்டு சாரதா முன்னாடி நின்னுட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துல சாரதா திட்டுறதையும் நிறுத்திட்டாங்க. அந்த முட்டைகளை எடுத்துக்கிட்டு அங்க இருந்த மல்லிகை கடையை நோக்கி நடந்து போனா Anamika. அந்த கடையில இருந்த அருணா கிட்ட பேசிட்டு,
மருமகளே, இன்னும் 2 ட்ரேவை எடுத்துட்டு வா.
இப்படி சொன்னாங்க. அதை கேட்டு Anamika
சரிங்க அத்த.
இப்படி இன்னும் 2 முட்டை ட்ரேகளை எடுத்துக்கிட்டு அங்க வந்தா. இப்படி மாமியாரும் மருமகளும் கடை கடையா போய் முட்டைகளை விநியோகிச்சு குடும்பத்தை பாத்துக்கிட்டாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் முட்டை ட்ரக்கு கிட்ட குழம்பி போய் நின்னுட்டு இருந்த மருமக Anamika கிட்ட மாமியார் சாரதா வந்தாங்க.
என்ன மருமகளே, இப்படி குழப்பமா நிக்கிற? அத்த, இன்னையிலிருந்து நாம முட்டைய விநியோகம் பண்றத நிறுத்திடலாம் அத்த. உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? நமக்கு சாப்பாடு போடுற தொழில வேணாங்கிற? தினம் தினம் ஏறிக்கிட்டு இருக்கிற இந்த முட்டையோட விலைய பார்த்தா எனக்கு பைத்தியமே பிடிக்குது அத்த. முட்டை விலைன்றது நீயோ இல்ல நானோ முடிவு பண்றது இல்ல. இதுல பைத்தியம் பிடிக்கிறதுக்கு என்ன இருக்கு? விலை ஏறுறது சகஜம்தானே? என்னோட கவலை உங்களுக்கு புரியாது அத்த. இதுல கவலைப்படுறதுக்கு என்ன இருக்கு? சரிங்க அத்த, வாங்க போலாம்.
இப்படி சொல்லிட்டு ட்ரக்ல ஏறி உட்கார்ந்தா Anamika. மாமியார் சாரதாவும் ட்ரக்கு பின்னாடி ஏறி நின்னு பிடிச்சுக்கிட்டாங்க. Anamika ட்ரக்கை வேகமா ஓட்டிட்டு போய் அருணாவோட மளிகை கடை முன்னாடி போய் நிறுத்தினா. சாரதா முட்டை இருந்த ட்ரேக்ல எடுத்துட்டு அருணா கிட்ட போனாங்க.
சாரதா, இனிமேல் நான் சொல்ற வரைக்கும் முட்டையை எடுத்துட்டு வர வேண்டாம்.
இப்படி அருணா சொன்னதுமே குழம்பி போய் பார்த்தாங்க சாரதா.
என்னாச்சு அருணா, ஏன் முட்டைய வேணான்னு சொல்ற? முட்டையோட விலை தினம் தினம் ஏறுதுன்னு யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க. அங்க பாருங்க, போன தடவை வாங்கின முட்டையும் அப்படியே இருக்கு. அதனால நான் சொல்ற வரைக்கும் முட்டைய குடுக்காதீங்க. அது மீறி குடுத்தீங்கன்னா நான் பணம் தரமாட்டேன். உங்க இஷ்டம்.
இப்படி அருணா நேரடியா சொல்லிட்டதால சாரதாக்கு என்ன பண்றதுனே தெரியல. எதுவுமே பேசாம அந்த முட்டை ட்ரேக்ல எடுத்துட்டு வந்து வண்டியில வச்சுட்டாங்க. Anamika வும் எதுவுமே பேசாம இன்னொரு கடையை நோக்கி ட்ரக்க ஓட்டினா. அந்த கடையிலயும் சுதர்ஷன் அதே மாதிரி சொல்லிட்டதால சாரதா முட்டைகளை திரும்ப கொண்டு வந்துட்டாங்க. அன்னைக்கு நாளெல்லாம் இதே மாதிரி நடந்ததால மாமியார் மருமகள் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. மறுநாள் காலையில வீட்டை விட்டு வெளியில வந்த பிரசாத் வீட்டுக்கு முன்னாடி முட்டைகளால நிரம்பியிருந்த ட்ரக்கு கிட்ட குழப்பமா நின்னுட்டு இருந்த மாமியார் மருமகள் சாரதா Anamika வை பார்த்தாரு. பிரசாத் தனக்கு தானே இப்படி நினைச்சாரு. என்ன இது, மாமியார் மருமகளும் முட்டை ட்ரக்குக்கு முன்னாடி நின்னு என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே முட்டைகளை விநியோகம் பண்றதுக்கு வீட்லேருந்து கிளம்பினாங்க, இன்னும் இங்கேயே நிக்கிறாங்களே. கருப்பு பூனை ஏதாவது குறுக்க போயிடுச்சா என்ன? இல்ல காக்கா ஏதாவது அசிங்கம் பண்ணிடுச்சா? இப்படி நினைச்சுக்கிட்டே அவங்க கிட்ட வந்தாரு பிரசாத். மாமியார் மருமகளும் பிரசாத பார்த்தாங்க. என்ன ஆச்சு சாரதா, முட்டைய விநியோகம் பண்ண கிளம்புறேன்னு அப்பவே வெளியில வந்தீங்களே, இப்ப பார்த்தா இன்னும் இங்கேயே நின்னுட்டு இருக்கீங்க. ஏதாவது பிரச்சனையா என்ன?
பிரச்சனைலாம் ஒன்னும் இல்லங்க. எங்கேருந்து முட்டைய விநியோகம் பண்ண ஆரம்பிக்கலாம்னு பேசிட்டு இருந்தோம். அதானே மருமகளே? ஆமா, அவ்வளவுதான்.
இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு சாரதா? தினம் தினம் எங்கேருந்து ஆரம்பிப்பீங்களோ இன்னைக்கும் அங்கேருந்தே ஆரம்பிங்க. தெரிஞ்ச ரூட்டு தானே, கடகடன்னு முடிஞ்சிடும்.
சரிங்க, நீங்க சொல்லிட்டீங்கல்ல, அப்படியே செய்யறோம். என்ன மருமகளே? ஆமா, அவ்வளவுதான் மாமா.
ஆரம்பிக்கிறோன்னு சொல்லிட்டு இன்னும் இங்கேயே நிக்கிறீங்க, கிளம்புங்க. நேரம் ஆச்சுன்னா கடைகள்ல நமக்கு முன்னாடி வந்தவங்க கிட்ட ஆர்டரை கொடுத்துடுவாங்க. அப்புறம் நம்ம போயும் பிரயோஜனம் எல்லாம் போயிடும். என்னம்மா சொல்ற மருமகளே?
அவ்வளவுதான் மாமா, அவ்வளவுதான்.
இப்படி Anamika சொன்னதுமே சாரதா தனக்கு தானே குழப்பத்தோட இப்படி நினைச்சாங்க.
என்னோட சேர்ந்து மருமகளும் தலையாட்ட ஆரம்பிச்சா. எதுக்கெடுத்தாலும் அவ்வளவுதான் அவ்வளவுதான் மாமான்னு சொல்லிக்கிட்டே இருக்கா. மருமகளுக்கு என்ன ஆச்சோ தெரியல.
இப்படி நினைச்சிட்டு இருந்தப்போ பிரசாத் இப்படி சொன்னாரு. ஏண்டி சாரதா, இன்னைக்கு மருமகளுக்கு அவ்வளவுதான் அவ்வளவுதான் மாமான்ற வார்த்தையை மட்டும்தான் சொல்லி கொடுத்தியா என்ன? நான் உன்கிட்ட கேக்குறேன், நீ பதில் சொல்லாம மருமகளை பாக்குற. மருமக என்னடான்னா அவ்வளவுதான் அவ்வளவுதான் மாமான்னு சொல்லிட்டு இருக்கா. அதுக்கு மேல எதுவுமே பேசாம நிக்கிறா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லங்க. மருமக உங்ககிட்ட என்ன திட்டு வாங்க வைக்கணும்னு பாக்குறா. நீங்க எங்கேயோ வெளியில போகணும்னு சொன்னீங்களே.
ஆமா சாரதா, ஒரு மாசம் முன்னாடி வரைக்கும் நானும் பையனும் இந்த முட்டை ட்ரக்குகளை ஓட்டிக்கிட்டு முட்டைகளை விநியோகம் பண்ணிட்டு இருந்தோம். பெண்கள் நாங்களும் எதுலயும் குறைஞ்சவங்க இல்லைன்னு மாமியார் மருமகளும் வந்தீங்க. எங்களை விட நீங்களே நல்லா விநியோகம் பண்றீங்க, நியாயமாவும் நடந்துக்கிறீங்க. செய்யுங்க செய்யுங்க, இப்படியே நல்லா செய்யுங்க.
நீங்க எப்படி உற்சாகப்படுத்தினா நாங்க கண்டிப்பா செய்வோங்க.
அது மட்டும் இல்லாம முட்டையோட விலைகளை அப்பப்போ கவனிச்சுக்கிட்டே இருங்க.
தினமும் பாத்துக்கிட்டு தாங்க இருக்கோம். என்ன மருமகளே? ஆமா, அவ்வளவுதான் மாமா.
இப்படி Anamika சொன்னதுமே பிரசாத் அங்கேருந்து எதுவும் பேசாம கிளம்பிட்டாரு. அவரு அந்த பக்கமா போனதுமே மாமியார் சாரதா கோபமா அனாமிகாவை திரும்பி பார்த்தாங்க.
என்ன மருமகளே, என்னாச்சு உனக்கு இன்னைக்கு? இப்படி எதுக்கு பேசிக்கிட்டே இருக்க? முட்டையோட விலை ஏறத பார்த்தா எனக்கு பைத்தியம் பிடிக்குது அத்த. இப்படியே போனா நம்ம கிட்ட யாரு முட்டைய வாங்குவாங்க சொல்லுங்க அத்த. நேத்தே கடையில எங்களுக்கு முட்டை வேணாம், விலையெல்லாம் ஏறி போச்சு, யாரும் வாங்குறதில்லன்னு சொல்றாங்க. இந்த விஷயத்த மறந்துட்டீங்களா?
இப்படி Anamika சொன்னதுமே கொஞ்சம் சோகமா ஆயிட்டாங்க சாரதா.
எப்படி மறக்கறது மருமகளே? அதுவும் அந்த அருணா சொன்னத கேட்டா எனக்கு இன்னும் பயமாதான் இருக்கு. மறுபடியும் இன்னைக்கு அவகிட்ட போகணும்னு நினைச்சாலே ஒரு மாதிரியா இருக்கு. அப்ப என்ன பண்றது அத்த? எனக்கு மட்டும் என்னமா தெரியும்? நீயே நல்லா யோசிச்சு ஒரு யோசனைய சொல்லு. விலை அதிகமானதால முட்டைய விநியோகம் பண்ண முடியல. ஆனா அத வச்சு ஏதாவது உபயோகமா பண்ணணும். அப்பா பையன் முன்னாடி நம்மள நாம நிரூபிக்கணுமா? அதுதான் முக்கியம். இல்லன்னா அப்பாவும் பையனும் சேர்ந்து நம்மள ஏளனமா பாப்பாங்க. சரிங்க அத்த, நான் பசார் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். முட்டைய வச்சு தயாரிக்கிற ஐட்டம்ஸ் எவ்வளவு இருக்கு, யார் எதை எவ்வளவு அதிகமா சாப்பிடுறாங்கன்னு பாத்துட்டு வரேன். சரிம்மா, போயிட்டு வா.
இப்படி சொன்னதுமே Anamika பஜாருக்கு போனா. உணவுப் பொருட்கள் எல்லாத்தையும் பார்த்தா. அப்பதான் Anamika எக் புர்ஜிய பத்தி தெரிஞ்சுக்கிட்டா. சந்தோஷத்தோட மாமியார் சாரதா கிட்ட வேகமா வந்தா.
எக் புரிஞ்சி பண்ணா சரியாயிடுமாமா? அத்த, நமக்கு இருக்கிற ஒரே ஆதாயம் இந்த எக் புரிஞ்சி வியாபாரம்தான். ஏதாவது செய்ய ஆரம்பிச்சாதானே அத பத்தி நம்ம முழுசா தெரிஞ்சுக்க முடியும். ஆமா மருமகளே, யோசிக்காம எக் புரிஞ்சி பண்றதுக்கு தேவையான பொருட்களை தயார் பண்ணுமா.
அத்த, அவரையும் மாமாவையும் ஒத்துக்க வைக்கிற பொறுப்பு உங்கள்து. சரிம்மா.
இப்படி சொல்லிட்டு எக் புர்ஜி செய்யறதுக்கு தேவையான பொருட்களெல்லாம் வாங்க சொல்லி மருமக Anamika கிட்ட பணத்தை கொடுத்தாங்க சாரதா.
அத்த, நான் போய் எக் புர்ஜி பண்றதுக்கு தேவையான பொருட்களை எடுத்துட்டு வரேன். நீங்க போய் மாமா கிட்ட பேசுங்க.
இப்படி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பினா Anamika. அப்பதான் வீட்டுக்கு வந்த பிரசாத் கிட்ட எக் புர்ஜி வியாபாரத்தை பத்தி சாரதா விளக்கமா சொன்னாங்க. அந்த வியாபாரம் செய்யறதுக்கு பிரசாதும் ஒத்துக்கிட்டாரு. இதனால சாரதாவும் Anamika வும் ஒரு நல்ல நாளா பார்த்து எக் புர்ஜி கடைய ஆரம்பிச்சாங்க. Anamika எந்த இடத்துல இந்த எக் புர்ஜி கடையை நடத்தினாலோ அந்த இடத்துல வேற எக் புர்ஜி கடை எதுவும் இல்லாததாலையும் Anamika வோட எக் புர்ஜி ரொம்ப சுவையா இருந்ததால அந்த ஊர் மக்கள் எல்லாம் அதை விரும்பி சாப்பிட்டாங்க. இப்படி எக் புர்ஜி வியாபாரம் பண்ணி நல்லா சம்பாதிச்சு அந்த குடும்பமே ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தது.